புறங்கூறாமை. அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஒருவன் அறத்தை செய்யாமல் பாவமே செய்தாலும் பிறரை பற்றி புறம் பேச மாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. அறனடி அல்லவை செய்தலின் தீதே புறனடி பொய்த்து நகை. ஒருவனை காணாத போது இகழ்ந்து பேசியும் அவனையே கண்ட பொழுது புகழ்ந்து பேசுவது மிகப்பெரிய குற்றமாகும். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். ஒருவனை கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக பேசுவது மிகப்பெரிய பாவமாகும். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஒருவரை கண்ணெதிரே பார்க்கும் பொழுது கடுமையாக பேசினாலும் அவர் அருகில் இல்லாத பொழுது இகழ்ந்து பேசுதல் கூடாது. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையார் காணப்படும். ஒருவன் அற வழியில் விருப்பம் இல்லாதவன் என்பதை அவன் புறம் கூறி வாழும் புன்மை பண்பினால் அறிந்து கொள்ளலாம். பிறன்வழி கூறுவான் தன்வழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். அடுத்தவன் குறைகளை அவன் இல்லாத பொழுது எவன் ஒருவன் பேசுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத பொழுது இன்னொருவனால் பேசப்படும். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னைக்குள் ஏதிலார் மாற்று. நெருங்கி பழகியவரின் குறையை கூட புறம் பேசும் மனிதர்கள் அவ்வாறு பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். அறநோக்கி ஆன்றுகொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஒருவன் நேரில் இல்லாத பொழுது பழிச்சொல் பேசுவனின் உடலையும் இவனையும் சுமப்பது அறமே என்று கயிறுதான் இந்த நிலம் சுமக்கின்றதோ. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிருக்கு. பிறர் குற்றத்தை காண்பவர்கள் முதலில் தமது குற்றத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவ்வாறு ஆராய்ந்து பார்த்தால் புறம் பேசும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும்.